எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யூடியூப் நேயர்களே, இயேசு கிறிஸ்துவின் மாறாத அன்பினால் உங்களுக்கு என் வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். அதே யோபை குறித்து இன்றைக்கு நாம் சிந்திப்போமானால், யோபு சொல்லுகிறான், நான் சோதித்த பின்பு பொன்னாக விளங்குவேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தன்னுடைய வாழ்வை குறித்து தேவன் இன்னும் கரிசனை உடையவராக இருக்கிறார் என்றும் தன் மேலுள்ள உண்மையான உறுதி அவனுக்கு இருந்தபடியினாலே அவன் எந்த விதமான துன்பத்திலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்பதை அவன் அறிந்திருந்தான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, யோபு தன் வாழ்க்கையிலே வந்த துன்பங்களுக்கு அவன் சொல்லுகிறான், என்னை விசுவாசத்திலே கர்த்தர் நடத்த வல்லவராக இருக்கிறார். தேவனுக்கான அன்பிலே அவன் சோதனை கண்ட பொழுது சொன்னான், கர்த்தாவே, நான் சோதித்த பிற்பாடு நான் பொன்னாய் விளங்குவேன். ஒவ்வொரு கிறிஸ்துவனுக்கும் தேவையான ஒரு வாழ்க்கை சோதிக்கிற அனுபவம். உன்னுடைய விசுவாசத்தை கர்த்தர் சோதிக்கிறார். உன் வாழ்க்கையில் நடக்கையை கர்த்தர் சோதிக்கிறார். தேவனுடைய பிள்ளை சோதனையை தாங்கும் பொழுதுதான் நம்முடைய சோதனையிலே தேவன் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, நீர் எங்களை சோதித்த பிற்பாடு சூழ்நிலைகள் மாறி இருந்தாலும் பிரச்சனை மாறி இருந்தாலும் நீர் எங்களை ஒரு நாள் பொன்னாய் மாற்றுவீர் என்றால் சோதனைக்கு பிற்பாடு அவருடைய கரம் உன்னோடு கூட இறங்கி வரும். சிந்தித்து பாருங்கள் தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே கூட ஆபிரகாமை எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆபிரகாம் தன் தேவனை நம்பியிருந்தான். அவன் கர்த்தருக்கு உத்தமனாய் ஜீவித்தான். தேவனை சிநேகிதனாக எண்ணப்பட்டான். ஆனாலும் அவனுக்கு ஒரு சோதனை வந்தது. தம்முடைய குமாரனாகிய ஈசாக்கை பலி செலுத்தும்படியாய் கர்த்தர் கேட்டார். அருமையான தேவ ஜனமே, இந்த காலைவேளை சோதனை கண்டு பயப்படாதே, துன்பங்களை கண்டு கலங்காதே. கர்த்தர் சோதித்த பிற்பாடு நீ பொன்னாய் விளங்குவாய். ஆபிரகாம் தைரியமாய் போனான். கர்த்தர் கொடுத்தார் என்று சொன்னான். அவருக்கு முன்பாக கொண்டு வந்து மகனை நிறுத்தினான். சோதிக்கப்படும் பொழுது நம்முடைய உள்ளம் ஒரு வேளை தடுமாறலாம், ஆனால் விசுவாசம் தடுமாறக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில விசுவாசம் தடுமாறும் பொழுது தேவனுடைய மகிமையை நாம் காண முடியாது. தெய்வ பிள்ளைய, அவன் விசுவாசத்தோடு தன் பிள்ளை அழைத்து கொண்டு மலையேறினான் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, இன்றைக்கு விசுவாசத்தை கண்டு சோர்ந்து போகிற மக்கள் எத்தனை பேர்? கிறிஸ்துவுடனே கூட நாம் இருக்கிறோம் என்பதை மறந்து விடுகிறார்கள். இந்த காலை வேளை தேவனுடைய பிள்ளையே, ஒருவன் சோதிக்கப்பட்ட பிற்பாடுதான் அவனுடைய விசுவாசத்தின் முதிர்ச்சியை பார்க்க முடியும். அவன் எவ்வளவு தூரம் கர்த்தருக்குள்ளே போயிருக்கிறான் என்பதை பார்க்க முடியும். ஏனென்றால் நீ சோதிக்கப்பட்ட பிற்பாடு உன் விசுவாசம் பொன்னாய் விளங்கும். ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் கூட உன்னால் எதிர்த்து நிற்க முடியும். ஏனென்றால் விசுவாசத்தை துவக்கிற முடிக்கிறமா இயேசு கிறிஸ்துவே உனக்கு போதுமானவராக இருக்கிறார். ஆகவே தான் யோபு சொன்னான், ஆண்டவரே, எத்தனை பிரச்சனை வந்தாலும் எத்தனை போராட்டம் வந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு கர்த்தாவே, சோதித்த பிற்பாடு நான் பொன்னாய் விளங்குவேன். ஒவ்வொரு விசுவாசிக்கும் இந்த யோபு பக்தன் எழுதுகிற வார்த்தை அதுதான். சோதனை கண்டு கலங்காதே, உபத்திரவத்தை கண்டு கலங்காதே. சங்கீதத்திலே தாவீது சொல்லுகிறான், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனாலும் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று தேவ வார்த்தை சொல்லுகிறதை குறித்து வாசிக்கிறோம். சோர்ந்து போக வேண்டாம். பொன்னாய் விளங்கும்படியாய் உன் விசுவாசத்தை கர்த்தர் சோதிக்கிறார். ஆபிரகாமை சோதித்து அவனை முழுவதுமாய் நம்பி அவன் கர்த்தருக்கு உத்தமனாய் ஜீவித்தபடினாலே அவன் சந்ததியை நட்சத்திரங்களைப் போல கர்த்தர் மாற்றினார். அருமையான சகோதரனே, பயப்படாதே. சோதனைகளை கண்டு கலங்கி போகிறவன் கிறிஸ்தவன் அல்ல. சோதனைகளோடு கடந்து போகும் பொழுது தேவன் அவனோடு கூட இருக்கிறதை குறித்து வாசிக்கலாம். இந்த காலை வேளையிலே சோதனையோடு இருக்கிற உனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. அவர் சோதித்த பிற்பாடு உன்னை பொன்னாய் விளங்கச் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் உள்ள எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. இந்த அதிகால வேளையில நீர் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் கர்த்தாவை. நாங்களும் சொல்ல வேண்டும் அப்பா, நாங்கள் சோதிக்கப்பட்ட பிற்பாடு ஒரு நாள் எங்களை பொன்னாய் மாற்றுவீர் சுவாமி. இந்த உலகத்தில் அநேகருக்கு கர்த்தாவை வெளிச்சமாக மாற்ற உம்முடைய சோதனையை நாங்கள் தாங்கக்கூடிய பலத்தை எங்களுக்கு தாரும் கர்த்தாவை. எந்த நிமிஷத்திலும் நீர் எங்களை கைவிடாத தேவன் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்ய முடியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.